வணக்கம் மக்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம குட்டிகளுக்கு வந்து புண்ணாக்கு தண்ணி வந்து ஃபீடிங் பாட்டில் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு பதிவு போட்டிருப்போம். ஒரு ஆடு வந்து குட்டி போடுதுன்னா அந்த ஆட்டுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து செய்யணும், அந்த குட்டிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும், ஒருவேளை அந்த ஆட்டில் வந்து பால் பத்தலை அப்படின்னா அந்த குட்டிகளுக்கு எப்படி நம்ம வந்து பால் கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு முழு தொகுப்பாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், அதே மாதிரி மேலே ஐவட் லிங்க் தரேன், அதை போய் பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே நம்ம வந்து போகலாம், எப்படி புண்ணாக்கு தண்ணி கொடுக்கலான்னு பார்க்கலாம். நம்ம ஆட்டுக்குட்டிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துலேருந்து நம்ம வந்து புண்ணாக்கு தண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி நம்ம கொடுக்கறதுக்கு ஆனால் முக்கிய காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம முன்னாடி போட்ட பதிவுலேயே சொல்லியிருப்போம், நம்ம ஆடு வந்து 3 குட்டி போட்டிருந்து அந்த 3 குட்டிக்கு தேவையான பால் வந்து அந்த ஆட்டுக்கிட்ட இல்லாதனால நம்ம மாட்டுப்பாலை காய வச்சு நம்ம வந்து ஃபீடிங் பாட்டில் வந்து நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். அப்படி கொடுக்கறதுனால நம்ம ஒரு 1.5 மாதம் தொடர்ந்து நம்ம வந்து காலையிலையும் சாயந்தரம் வந்து மாட்டுப்பாலை நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அப்போ என்ன ஆகும், அந்த குட்டிக்கு வந்து காலையில் தெரியும் இந்த டைம் ஆனால் நமக்கு வந்து பால் கொடுப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்துலேயும் இருக்கும். நம்ம திடீர்னு வந்து 1.5 மாதம் கழிச்சு நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுறோம் அப்படிங்கிற பொழுது நமக்கு வந்து அந்த குட்டி வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாகி மடி ஏறும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால. ஸோ அதை நம்ம தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 1.5 மாதத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், புண்ணாக்கு தண்ணி கொடுக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம பாலை நிறுத்திட்டு அதே சமயத்தில் ஒரு ஊட்டச்சத்தான ஒரு பொருள் கொடுக்கறதுக்காக தான் இந்த புண்ணாக்கு தண்ணி நம்ம வந்து கொடுக்குறோங்க. இப்படி புண்ணாக்கு தண்ணி கொடுக்கும் பொழுது நம்ம 3 குட்டிக்கு நம்ம வந்து கொடுக்கும் பொழுது எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு வந்து 6 லிட்டரு, காலையில் ஒரு 250 ml, சாயந்தரம் ஒரு 250 ml. ஒரு குட்டிக்கு வந்து எவ்வளோ புண்ணாக்கு போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 50லேருந்து 75 கிராம் வந்து ஒரு குட்டிக்காக புண்ணாக்கு வந்து போகுங்க. இதை நம்ம வந்து கலக்கி வச்சிடலாம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் கலக்கி வச்சோம்னா நம்ம அந்த அளவு இருக்கு இல்லைங்க, அந்த அளவு வந்து கரெக்டாக கொடுக்குறோமா அப்படிங்கிறது நமக்கு வந்து சரியாக தெரியாது. ஸோ அதனால் நம்ம வந்து கலக்கி வைக்கல, நம்ம வந்து ஒவ்வொரு பாட்டிலாக எடுத்து நம்ம அளவு எடுத்து நம்ம ஒவ்வொரு குட்டிக்கு நம்ம வந்து கொடுத்துக்கிறோங்க. சரிங்களா? இதனால காலையில் நம்ம வந்து பால் கொடுக்குற செலவு நம்ம கொஞ்சம் கம்மியாகும், அதே சமயத்தில் புண்ணாக்கு தண்ணி கொடுக்குறோம் கொஞ்சம் ஊட்டச்சத்தும் அதுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. சரிங்களா? இப்போது இந்த 3/4 லிட்டர் பாட்டில் தான் நம்ம வந்து ஒரு 3லேருந்து 4 பாட்டில் நம்ம ஊற்றி வச்சுக்கிறோம். அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அப்படியே ஆட்டுக்கு வந்து கொடுத்துடலாம். அந்த 50லேருந்து 75 கிராம்ங்கிற அளவு வந்து எதனால் நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து குட்டிகளுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து புண்ணாக்கு தண்ணி மாற்றும் பொழுது உடனே நம்ம அதிகமான மாவு சத்து இருக்கிறதையோ இல்லைன்னா வந்து எண்ணெய் சத்து இருக்கிறதையோ நம்ம வந்து கொடுக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கழிச்சல் வர ஆரம்பிக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம வந்து தண்ணியை கொஞ்சம் சேர்த்து வச்சு புண்ணாக்கோட அளவு வந்து கம்மி பண்ணிட்டே வரலாம். ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து போட்டுக்கிட்டே வரலாம். இது ஒரு ஃபஸ்ட்டு 10 கிராம் போடுறோமா, 20 கிராம், 25 கிராம், இல்லை 30 கிராம், இல்லை 50 கிராம் அப்படின்னு நம்ம கொண்டு வந்துட்டு கடைசியாக ஒரு 75 கிராம் போடுறோம். அதுக்கு மேலே நம்ம சேர்த்தி போடும்பொழுது கழிச்சல் வருது அப்படின்னா நம்ம அதை குறைச்சி 75 கிராம் இல்லை 50 கிராம் அப்படிங்கிறத அதோடு நிறுத்தி நம்ம வந்து கலந்துக்கலாங்க. நம்ம இப்படி புண்ணாக்கு எடுக்கும் பொழுது நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கட்டி புண்ணாக்கே வாங்கிட்டு இருந்தீங்கனாலும் அடியில் வந்து தூள் நிறையா இருக்கும். அந்த தூளை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு பாட்டிலில் கலந்து ஊற்றி வைக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்பவே சுலபமாக இருக்கும். இல்லை எனக்கு இதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து தூள் புண்ணாக்கே நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. சரிங்களா? நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம அடியில் இருக்கிற புண்ணாக்கை தான் நம்ம எடுத்து எடுத்து நம்ம அந்த குட்டிகளுக்கு ஊற வச்சு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோங்க. இப்படி புண்ணாக்கு எடுத்து ஊற வைக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 2லேருந்து 3 மணி நேரம் ஆகும். நீங்கள் ஒரு தூள் ரொம்ப தூள் புண்ணாக்காக இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துலேயே உங்களுக்கு வந்து நல்லாவே ஊறிடுங்க.
சரிங்களா? இப்போ வந்து புண்ணாக்கு நம்ம வந்து எடுத்தாச்சு, எடுத்து கலந்தாச்சு, புண்ணாக்கும் தண்ணியும் கலந்தாச்சு. இப்போ ஊற வச்சிடலாம். இப்போது புண்ணாக்கு வந்து நல்லாவே ஊறிடுச்சுங்க. ஊறினதுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் ஊற்றி நம்ம ஒவ்வொரு குட்டிக்கு வந்து ஒரு வேளைக்கு 250 ml நம்ம கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு வேளை பால் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வேளை புண்ணாக்கு தண்ணி கொடுக்குறீங்கன்னு நினச்சினா கூட காலையில் வந்து நீங்கள் பாலை கொடுத்துட்டு சாயந்தரம் வந்து புண்ணாக்கு தண்ணி கூட நீங்கள் வந்து கொடுக்கலாங்க. இல்லை அப்படி இல்லை நான் இடைப்பட்ட காலத்தில் நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. நீங்கள் மதிய வேளையில் கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம் புண்ணாக்கு தண்ணியை. சரிங்களா? இது மாதிரி தான் நம்ம ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்து நம்ம வந்து புண்ணாக்கு தண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம குட்டிகளுக்கு எவ்வளோ நாள் வந்து நம்ம புண்ணாக்கு தண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 2.5 மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் கொடுப்போம். அதுக்கப்புறம் அதுவே நல்லா புல்லு பொறுக்க ஆரம்பிச்சிடும், உடம்பு ஓரளவுக்கு நல்லா தேறிடும், அதுவே வந்து புண்ணாக்கு தண்ணி தானாக குடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு மேலே நம்ம வந்து கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி இந்த ஃபீடிங் ரப்பரை வந்து நம்ம பால் கொடுக்கும்பொழுது ஓரளவுக்கு சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருப்போம், பால் ஈஸியாக போயிருக்கும். அதே நீங்கள் புண்ணாக்கு தண்ணி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து வாட்டர் இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். பெருசு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா புண்ணாக்கில் ஏதாவது வந்து கசடு இருந்தால் கூட அது போய் அது வந்து அடைக்காமல் இருக்கும், ஈஸியாக புண்ணாக்கு தண்ணி ஃப்ளோ ஆகிறதுக்கு வழி பண்ணிவிடும். இதுவே நம்ம நார்மல் ரப்பரை வச்சுருந்தோம்னா அந்த ஆப்ஷன் நமக்கு இருக்காது. நம்ம வந்து பெருசாக கிளிக்கும் பொழுது நிறைய புண்ணாக்கு தண்ணி வந்து கீழே வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இந்த ரப்பரை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்காதுங்க. உங்களுக்கு இந்த ரப்பரை பற்றி இன்னும் தெளிவான ஒரு வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நான் அடுத்த ஒரு பதிவாக நான் உங்களுக்கு வந்து பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ரப்பர் வேணும், உங்கள் ஆட்டுக்குட்டிக்கு வந்து பால் கொடுக்குவோம், புண்ணாக்கு தண்ணி கொடுக்கவும் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் வந்து கொரியர் பண்ணிவிடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் BRILLIANT JOKERS சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.